Hello hello hello, என்ன நல்லா இருக்கீங்களா?
Hello hello hello. நல்லா இருக்க நீ நல்லா இருக்கியா?
அருமையா இருக்கேனே.
நீ முதல்ல சுகமா இருக்கியா?
சுகமா இருக்கியாண்ணா?
சுகமா இருக்கியா இல்லையா?
நல்லா இருக்கேனே.
இல்லை சுகமா இருக்கியா இல்லைன்னு கேட்டேன்.
நான் நல்லா இருக்கேன்.
சுகமா இருக்கியான்னு கேட்டேன்.
சுகமா இருக்கேன்னா அதுக்கு அர்த்தம் புரியலையே.
அதை நான் ஏன் அழுத்தி அழுத்தி கேட்டேன்னா, நீ முதல்ல சுகமா இருந்தீங்கன்னா தான் எங்க 4 பேத்துக்கு நீ சுகத்தை கொடுக்க முடியும்.
அப்படின்னா ஓ அப்படி சொல்றீங்களா?
ஆட்டம் பாட்டம் ஆ ஆ சந்தோஷமா.
உங்க 4 பேர்த்தையும் மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும். அதனால நல்லா இருக்கீங்களா அண்ணன்?
நல்லா இருக்கேன்டா,
நீங்க நல்லா இருக்கீங்களா? அருமையா இருக்கியா? இருக்கட்டும். அண்ணன் சிவா
பார்த்து பல வருஷம் ஆச்சு.
யாரைய?
ஆனா உங்களேதாம்மா பார்த்து பல வருஷம் ஆச்சு.
ஏய் பல வருஷம் ஆயிடுச்சு அப்படி சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கிய. பிகே அண்ணே அப்படி 4 பேர் நல்லா இருக்கிய.
நல்லா இருக்கேம்மா.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்படியே தான் இருக்கியா? என்ன இள வயசு வேற ஆகணுமா எப்படி? நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏதாச்சும் சொல்லுங்களேன். சரி சரி, சந்தோஷம் இருக்கட்டும். ஒளியெல்லாம் ஒளிபெருக்கி அண்ணன் நீங்க நல்லா இருக்கீங்களா? யாருப்பா ஒளிபெருக்கி? யார் ஆப்ரேட்டர்னு தெரியல, இருக்கட்டும். அதனால நான் அண்ணன் நம்ம மொத்தம் விட படமா இருக்கலாம்.
ஆ
உடவுல வச்சா வாய்க்கடை
வந்தம்மா போனோம்னு நினைக்குமே இருக்கக்கூடாது.
பின்ன
நாளைக்கு இந்நேரம்லாம் நம்ம ஊர் பங்காளிகளெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கணும்.
என்னத்த இல்ல என்னது?
நேற்று வந்துச்சே டான்ஸ்கார பிள்ளை, அந்த பிள்ளைக்கு இப்படி தானே இருந்துச்சு கை காலு.
சரி சரி,
ஆ
நல்லாதான் இருக்கு, இருக்கட்டும்.
ஆ போங்கிறேன்.
அதனால நம்ம வந்த வேலைக்கு போயிடுவோமா? போயிடுவோமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்ணி கொஞ்சம் பார்த்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு பொண்ணு நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு பொண்ணு நடி, உன்னை காணாத போனதில
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி.
பல பழக்கும் வாழைகள இடுப்பு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது, என்ன சொல்லி நான் பாட இதுவும் நீயானது, என்னாமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசப்போனது.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா
ஆனா திருடே
நீங்க பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து
உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
நீ நிமிர்ற நல்ல கொள்ளஞ்ச அந்த நினைப்புல கைய பிசைஞ்ச
நிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேனடி.
ஊரெல்லாம் பக்கும்பட்டி
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டு
மாயகிருஷ்ணன் சென்னை அன்பு குடும்பத்தார் சார்பாக அன்பு சகோதரி அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து.
மாயகிருஷ்ணன் சென்னை, மாயகிருஷ்ணன் அண்ணா அவர்கள் என்னை பாராட்டி பூமாலையை எழுத்து கௌரவப்படுத்தியுள்ளார். கௌரவப்படுத்தி அன்புலத்திற்கு என சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 அப்பாத்தா.
பெருத்த கும்பிடா இருக்கும் கேத்தா, பெருத்த கும்பிடா இருக்கும். ஆஹா, மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாப்லையா?
யாரு
நீங்க
பேசாம இருங்க, வேணாம், நான் எதே விட்டேன். ஊரெல்லாம் பக்கும்பட்டி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டு அடிச்சிருக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற போடு, இதை இல்லாம கண்ணியே உங்க பறிச்சு நீ முறை நல்ல கொள்ளஞ்ச அந்த நினைப்புல கைய பேச.
கண்ணத்தை பறிச்சு கொடு. நிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நேடி.
தீர்மானம் வச்சுட்டேன். என்ன எப்படி ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சா?
ஒரு பாட்டு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு.
அடுத்து போங்கம்மா, உங்க விருப்பம் தான் கண்டிப்பா.
அடுத்த ஷாட்டு போடுவோமா? என் விருப்பம் தான். என்ன சொல்றீங்க?
ஆமாயா.
அம்மா சத்தியமா?
யார் சத்தியம்மா?
அம்மா சத்தியமா?
இதை முதல்ல உன்னை நான் கொல்ல போறேன். மேடை மேடைக்கு போட்டேன்னு சாட்டி என்ன நொன்னே? அம்மா சொல்லாமா அப்படிலாம்?
அப்புறம் எப்படி சொல்லுவோம்?
அப்பாலாம் சொல்லாத, அப்பா சத்தியமா கேளு.
வேற எப்படி சொல்லுவோம்?
ஆ, அப்பா அம்மா பாவம் இல்லையா?
அப்பா பாவம் இல்லையா? இல்ல இல்ல,
ஆ, இப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
இருக்கட்டும். அதனால நம்ம அடுத்த பாட்டு போட்டுருவோமா?
ஆ போங்கிறேன். ஆ
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில,
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியில,
தாமர புத்திருச்சி மாமா தாமணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வந்துடுங்க மேலம் ஒட்டி தன்னானே.
தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியில.
கொட்டுற பள்ளியில நானும் உனக்கு கொட்டையா மாறட்டுமா? இந்த வெட்டுற வெளியில மூடுற நெருப்புல குளிரும் காய். உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு. ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஒல்ல சண்டையாச்சு. கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீங்க அல்ல கட்டிக்கிற மீன். வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும் தன்னா. என்னமோ என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு. அத்தி பூத்த மாயம் போல மாமாவோ கண்ணே உனக்கு விண்வெளி புடிச்சு விளக்காயே தட்டுமா? விடிகிற வரைக்கும் மண்டிக்கிற சாஞ்சு நெசமா சொல்லட்டுமா? என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா
ரெண்டு மாங்காவா?
மாங்காங்க.
ரெண்டு மாங்காய் தானே?
ஏன் உங்களுக்கு என்ன சந்தேகம் அதுல?
பழக்க தோசை அப்படி ரெண்டு மாங்காய் எனக்கு.
ஏய், யாருக்கு பழக்க தோஷம்? அது ஒத்துக்கணும், மனுஷன் ஒத்துக்கிறாரு பத்தியானே. என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா தட்டு தோடு, நான் துணிக்கிற தங்க தேரு, உங்க தேவை என்ன கூறு? எடுத்துக்கங்க நழுவ, எடுத்துக்கங்க நழுவ தன்னா. அப்படியே போயிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆஹா, இழுத்தா அப்படியா?
இழுத்து இழுத்து போடுவோமா?
சரிடா.
நீங்க தான் இழுக்கிறதுல கில்லாடியாச்சு. அப்புறம் என்ன எல்லாத்தையும் இந்த
எதை இல்லைங்க, கால நேரத்தை பொறுத்து தொழில் பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ முக்கியம்.
ஒரே கித்தம் இழுத்து.
ஆ
அதனால போட்டுருவோமா?
கொடுங்க.
இதுல நல்லா இழுத்து. நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா. நெல்லரிசி மாமா நெல்லரிசி மச்சா நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா. உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள மாமா நெஞ்சுக்குள்ள சின்ன நெஞ்சுக்குள்ள இந்த நெஞ்சுக்குள்ள புட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. இந்த நெஞ்சுக்குள்ள புட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. நல்ல
அண்ணனை கூப்பிட்டுக்க.
கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னுதான் கொஞ்சிறிய மாமா என் மாமா. கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் மாமா கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னுதான் கொஞ்சிறிய மாமா என் மாமா. எங்க அண்ணன் வந்தா இந்த
இன்னொரு டைம் அண்ணன்னு சொல்லிடாத.
ஏன்
வண்டியில வரும்போது தான் மாமான்னு கூப்பிட்டு இப்ப அண்ணங்கிறியே.
ஆனா ஆசைப்படலாம், இப்படிமா பேராசைப்படுறது?
என்னம்மா இப்படி திடீர்னு வண்டியில வரும்போது மாமான்னு கூப்பிட்டு இப்ப அண்ணன்னு கூப்பிட்டு என்னம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
கனவுல கூட மாமா விட்டுருக்க மாட்டேன் நானு.
அது உண்மைதான்.
நீ கேளுனே மணி என்ன.
இல்லை இல்லை தம்பி, வாங்குற சம்பளம் வீட்டுக்கு போகணும் தம்பி, பார்த்துக்க. ஆமாம்.
எங்க அண்ணன் வந்தா அஞ்சிருக்கேன் மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. எங்க அண்ணன் வந்தா அஞ்சிருக்கேன் மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா. கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா. என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
வச்சுட்டப்பா. அதனால மணி என்ன காலதாமத காரிய கேடு. உங்க 4 பேர்த்தே நாளைக்கு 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 இன்னைக்கு எனக்குன்னு ஒரு ஆளு, இந்த மேடைக்குன்னு ஒரு ஆள் கூப்பிடுவோமா?
கூப்பிடுங்கிறேன். நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்குன்னு ஒரு ஆள் உங்களுக்கு கூட்டி இருக்கமா இல்லையா? கூப்பிடுங்க அவரை.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வர.
சித்தாட
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், இதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதா. நீ தங்க கட்டி சிங்க குட்டி தனதா தனதா தனதா.
தனதா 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 தனதா
ஓம் பேர சொல்லும் பட்டி தொட்டி தனதா தனதா தனதா.
தனதா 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 தனதா.
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதா. பல்பொடி பல்பொடி ராமலிங்கா பல்பொடி. ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசம். பல்பொடி வாங்கினா பிறகு நாக்கு போடுறது இலவசம்.
ஓஹோ, நாக்கு போறதா?
ஓ, நாக்கு வலிக்கிறது, டன் கிளீனர்.
ஓ, நாக்கு Tongue cleaner.
நம்மெல்லாம் தமிழர்கள் தானே, நம்மளால எங்கே தமிழ் பேசுகிறோம்?
ஆமா, அதை சொல்லுங்க.
பஸ் ஸ்டாண்டுனா தெரியுது, பேருந்து நிலையம்னா தெரியலை, டீ கடைனா தெரியுது, தேநீர் நிலையம்னா தெரியலை, நைட்டுனா தெரியுது, இரவுன்னா தெரியலை.
தெரியல. தெரியல. ஆமா, தெரிய மாட்டேங்குது.
ஒருத்த மேலே லேசாக கால் பட்டுரும், மன்னிச்சுங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா.
நம்மளால் வேணும்னே மிதிச்சுட்டு சாரிங்கிறான்.
ஓ, சாரி சாரி Sorry சாரியா.
ஐயோ I'm sorry. என்ன பண்ண சொல்றீங்க? ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியுது. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா மனசை திறந்து ஓப்பனா பேசுவோம் ஐயா.
அப்புறம் அப்புறம் என்னது? பேச பேச பேச.
முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம்.
பாப்போம், கேட்போம், ஒத்துக்கிட்டா
அந்த பிள்ளை ஒத்துக்கிட்டா நான் ஓப்பனா ஓடி என்ன என்ன ஒன்னே மாதிரி நினச்சிக்கிட்டியா? முதல்ல 2-3 வண்டி நம்மளுக்கு எதுக்குடா வம்பு, ஊர் வம்பு. நம்ம எப்பவுமே நம்ம கம்பெனியில் சரியாக இருந்தால் போதும். கண்டதெல்லாம் தொட்டுட்டு வியாதி வந்து சாகிறதுக்கா போடா முட்டாப்பல. நம்ம எப்பவுமே வந்தோமா, சோழியை முடிச்சோமா. ஊரில் தேங்காய் எண்ணெய் கொடுத்துருக்காங்க, காலையில் பவுடர் அடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு. நீ வேற வேலை செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுக்கலப்பா. பிள்ளை வருமா? ஏ மாப்பிள்ளை வருதானே புரோக்கரு?
ஆமா.
நீ தானே புரோக்கரு? ஏன் மச்சான் அதனால என்ன இருக்கு? பிள்ளை நல்ல வழியாக கூட்டி வந்து விட்டுருக்க. ரேட்டு சொல்லவே இல்லை.
ஹலோ
அப்புறம் அப்படி இப்படின்னு காலைல கத்தக்கூடாது. அயலூர் பஸ் ஸ்டாண்டில். அதை வாங்கி வாங்க பெருசு.
வெள்ளைச்சாமி சுவாமியார்புரம் என்னை பாராட்டி 50 செல்வங்கள் அன்பளிப்பளித்துள்ளார். அன்பளிப்பளித்த அன்புள்ளத்திற்கு என சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றியா.
வெள்ளச்சாமி என்ன இது ஓர வஞ்சகம். நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட இல்லை, அந்த பிள்ளைகிட்ட இருக்கு, அதனால கொடுத்துருக்க.
ஏய் என்ன இல்லை?
ரெட்டை சடையை சொல்றேன், நீ எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா.
சரி சரி இருக்கட்டும். ஹலோ யார் நீங்க? எங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? யாருங்க நீங்க?
நீ யாரு?
நீங்க யாரு?
நான் தான் முதல்ல வந்தேன்.
நான் தான் முதல்ல வந்தேன்.
இடத்துக்கு சொந்தக்காரன், தேவையெல்லாம் பேசக்கூடாது.
இடத்துக்கு சொந்தக்காரி நானு. நீங்க தேவையெல்லாம் பேசாதீங்க.
அவங்கள்ட்ட விசாரிப்பான். யார் நீ முத வந்தது?
யார்கிட்ட விசாரிப்போம்? யார்ப்பா முத?
நான் தானே முத வந்தேன். ஒத்துக்க.
நான் தான் முத வந்தேன்.
ஓட்டு நம்மளுக்கு அதிகமா. நான் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சுட்டேன்.
ஏ யாருப்பா முத வந்தது? நான் தான் முத வந்தேன். ஆமான்னு சொல்லுங்கத்தா.
நம்ம எல்லாத்துக்கும் முத வந்தவர் மைச்சட்டுக்காரர் பேசாம உட்காந்துருக்காரு பாவம். அதானே உண்மை. எல்லாத்துக்கும் முத வந்தது நீங்க தான், எல்லாத்துக்கும் கடைசியில் அவுத்துட்டு போறது நீங்க தான்.
யாருங்க நீங்க?
ஆனால் இடையில வந்து போட்டுட்டு போறது நாங்கள்.
ஏங்க என்னத்தை போடுறீங்க?
மேக்கப் போடுவோம், மேக்கப்பு, கீ கப்பு, உள் கப்பு, கிரிக்கெட் அடிக்கும் போது ஒரு கப்பு.
யாருங்க? எதுக்கு வந்தீங்க? அந்த சைடு கப்புக்கெல்லாம் நான் வரல. சைடு கப்புக்கெல்லாம் நான் வரல.
ரொம்ப கப்புடா அப்பா, தாங்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு போயிடக்கூடாது.
இருக்க சரி இருக்க. ஆஹா இருக்கக்கூடாது, போகக்கூடாது.
நான் தொழிலுக்கு வந்திருக்கேன்.
நாங்களும் தான் தொழிலுக்கு வந்திருக்கோம்.
நான் ஆம்பளை தான் பெருசும்பேன், நான் எனக்கு தான் பெருசும்பேன்.
நான் பெண்கள் தான் பெருசும்பேன். நான் எனக்கு தான் பெருசும்பேன்.
அண்ணே வெள்ளச்சாமி ஒரு டேப் இருந்தால் எடுத்துட்டு அளந்துக்குவோம்.
அண்ணே ரெண்டு பேருமே இங்க வாங்க.
ஆ ஆ
எல்லாம் கழட்டி போட்டு நில்லுங்க, பக்கத்துல நான் பார்த்து சொல்றேன்.
ஓடி மூதியை உனக்கு தான் கண்ணு தெரியாது, எப்படி சொல்லுவ?
நான் தடவி பார்த்தா சொல்லுவேன்.
அப்படி ஆப்ரேஷன் பண்ணிட்டியா? நான் பஸ் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேணும் ஓட்டுவேன், நானும் கழுதை ஓட்டுவேயா.
கை கொடுமா. கழுதையை ஓட்டியிருந்தா நான் உனக்கு கொசு மாதிரி.
ஏய்
ஆத்தாடி எத்தே தண்டி.
என்னது?
கழுதைக்கு எத்தனை காலு?
4 காலு.
பொட்டை கழுதைக்கு 4 காலு.
ஆமாங்க, அதுக்கு 4 காலு தாங்க.
கிடா கழுதைக்கு எத்தனை காலு? கிடா கழுதைக்கு 5 காலுமா.
எப்படிங்க இன்னொரு கால் எங்க இருக்குது?
4 மூலையில் 4 கால் இருக்கும்.
ஆமா.
கீழே குனிஞ்சுவாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும்.
ஏய் அங்க இல்லையா?
பெரிய வெண்ண மாதிரி பேசுற வெண்ண போ வெண்ண.
சரிதான், வெண்ண மாதிரி பேசாத போயா. வெண்ண
நீ வெண்ண, உங்க அக்கா வெண்ண, உன் தங்கச்சி வெண்ண, நாத்தன வெண்ண, குழந்தையா வெண்ண,
நீ வேணா, உங்க அப்பா என்ன, உங்க அண்ணன் வேணா, உங்க பெரியப்பா வேணா, உங்க பாட்டை வேணா.
பொம்பளை வெண்ண நான் நிரூபிக்கிறேன் பாக்குறியா?
எப்படி நிரூபிப்பிய?
இப்ப பாரு வேடிக்கை.
சொல்லுங்க சொல்லுங்க.
வெண்ணெய் அதுல இருந்து வரும்.
வெண்ணெய் நெய்யில இருந்து வரும்.
நெய், தயிர், பால், பக்க கக்க பக்க போரு போட்டு உழப்புற.
தயிர், பால், மாடு.
கோ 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 கோலமாவு கோகிலா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள். சும்மா போட்டனே, மாலையை போட்ட கூட்டி போய் குடும்பம் நடத்து.
ஏய் எனக்கு பொன்னாடையும் பூமாலையும் அளித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
வாமா, இந்த அண்ணன் பேசுறாரு.
என்னப்பா பேசுங்க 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 பேசுங்க.
ஹலோ, எத்திலோடு மேற்கு தெரு ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.